இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் August 21. கவலை அகற்றும் பிதாவின் அன்பு. ஒரு அடைக்கலான் குருவி மரித்து தரையில் விழுவதையும் அவர் காண தவறுவது இல்லை. நம் தலையின் ஒரு முடி விழுவதையும் அவர் காண தவறுவது இல்லை. தன் சொந்த குமாரனையே நமக்காக ஒப்புவித்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு தருவார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம். நமக்கு இல்லை என சொல்லிவிட்டு எதையும் அவர் வைத்துக் கொள்ள மாட்டார். ஆம், சகலமும் நம்முடையவைகளே. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 22வது வசனம். நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சோதனை கூட நம்மீது விழாது, ஒரு காலும் விழாது. அதற்கு தேவனே உத்தரவாதம் அளித்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம். இந்த உத்தரவாதம் சில ஆண்டுகளுக்கு உரியது அல்ல, நம் ஆயுள் காலத்திற்கும் உத்தரவாதம் கொண்டது ஆகும். நம்மீது அவர் கொண்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு ஓர் யூதாஸ் காரியோத்தும் நம் அன்பின் பிதாவின் கையில் ஓர் ஆயுதமாகவே பயன்படுத்தப்படுகிறான். ஆகவே எதிர்ப்பான சூழ்நிலைகள் நம் ஜீவிய பாதையில் குறுக்கிடும் போது அன்று கெத்செமனேயில் பட்டயத்தை உருவிய பேதுருவைப் போல் நாம் பட்டயம் எடுக்க தேவையில்லை. அதற்கு மாறாக ஒரு மெய்யான ராஜாவைப் போல் இயேசு நடந்து கொண்டது போலவே நாமும் கண்ணியமாய் நடந்து எது சம்பவித்தாலும் அதற்கு நம்மை ஒப்பு கொடுத்திட முடியும். பிலாத்துவிற்கு முன்பாய் நின்ற இயேசு, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது என்றார். யோவான் 19வது அதிகாரம் 11வது வசனம். இன்று நாமும் கூட நம்மை சுற்றியுள்ள உலகத்தையும் அதன் சகல குடியிருப்புகளையும் சுற்றி பார்த்து இயேசு கூறிய அதே வாக்கியங்களை கூறிட முடியும். வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நம்முடைய நன்மைக்கு ஏதுவாகவே தேவன் திட்டம் வகுக்கிறார். ஆகவேதான் இயேசுவின் மெய் சீசனின் வாழ்க்கையில் கவலைக்கோ அல்லது பயத்திற்கோ சிறிதும் இடம் இருப்பது இல்லை. கவலையும் பயமும் பாவங்களே ஆகும். ஏன் தெரியுமா? அவைகள் ஓர் அவிசுவாசம் கொண்ட பொல்லாத இருதயத்திலிருந்து உருவாகி வெளிவருபவைகள் ஆகும். நாம் விசுவாசிப்பதாக கூறியும் கவலையும் பயமும் நம்மோடு வைத்திருப்பவர்களாய் இருந்தால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. இந்த அவிசுவாசத்தின் நிமித்தம் இயேசு பல தடவை தன் சீசர்களை கண்டித்திருக்கிறார். ஏனெனில் இந்த அவிசுவாசமே அவர்களில் கவலையையும் பயத்தையும் உருவாக்கியதை அவர் கண்டார். ஜெபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, உம்முடைய பூரண அன்பின் பாதுகாப்பில் நாங்கள் இருக்கிறபடியால் யாதொரு சம்பவமும் எங்கள் வாழ்வை கவலையில் ஆழ்த்தாதிருக்க கிருபை தாரும். ஆமேன்.